Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்பார்க்கப்பட்டது போலவே நடிகர் vijay அவர்களுடைய அரசியல் கட்சிக்கு குடைச்சல்கள் ஒவ்வொரு விதமாக வர ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தான் தெரியும். பட் இந்த குடைச்சல்கள் எதிர்கட்சியிலேருந்து வருது. அதாவது மற்ற கட்சிகள், ஆளும் கட்சிகள், எதிர்கட்சிகள் ஏற்கனவே அரசியலில் ஊறி போன கட்சிகளால் வருதா இல்லை தங்களாலேயே வருதா அப்படின்றது புரிய முடியாத அளவுக்கு அவர்களே குழம்பி போயிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். நேயர்களே, நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு விழுப்புரத்தில் நடத்த திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு. அதற்கான இனிஷியல் ஒர்க்ஸ், அதற்கான ப்ரிலிமினரி ஒர்க்ஸ், அதற்கான அனுமதிகள் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜாக அவங்க நடத்திட்டு வராங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காவல்துறைக்கான அனுமதி அப்படின்றத வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. காரணம், பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து வருவாங்க. அந்த மக்கள் வந்து கூடும் இடம், பார்க்கிங் வசதிகள், அவங்க போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை கருத்தில் கொண்டு அந்த மாநாடுக்கான அனுமதிகள் வழங்கப்படும். இத்தனை பேரை வந்து அக்கமடேட் பண்ண முடியுமா, அவர்களுக்கான வசதி இருக்கா, இயற்கை உபாதைகள் கழிக்கிறதுக்கான வசதி இவங்க செய்வாங்களா, எவ்வளோ பேர் வராங்க, அத்தனை பேர் அக்கமடேட் பண்ணுறதுக்கு எவ்வளவு ஏக்கர் நிலம் வேண்டும் அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸை கன்சிடர் பண்ணி அந்த என்ஓசி வந்து கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்ப்புலேயே முதல்ல ஒரு அடி விழுந்தது அப்படின்னு தான் நினைக்கணும். காரணம், vijay அவர்கள் ஆரம்பிக்கிற கட்சியில் மிகப்பெரிய அளவுக்கு தமிழக வரலாறு காணாத அளவுக்கு கூட்டம் கூடி ஒரு பிரம்மாண்டத்தை காட்ட விரும்புவார்கள் அப்படின்னு நினச்சா அவங்க 1.5 லட்சம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ரசிகர்களுக்கும் மாற்றத்தை எதிர்பார்க்கும் அரசியல் எதிர்பார்க்கும் மக்களுக்கும் வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னடா இது, vijay அவர்கள் வந்து நேரடியாக வந்தாலே 20% ஓட்டு வரும், 30% ஓட்டு வரும் அப்படின்னு அவர்கள் ரசிகர்கள் சொல்லி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இவங்க என்னன்னா முதல் மாநாடுக்கே வெறும் 1.5 லட்சம் பேர் தான் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. காரணம் என்னென்னா, vijay அவர்கள் வந்து மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி நான் ஸ்க்ராட்சிலேருந்து ஆரம்பிக்கிறேன், சின்ன கட்சியை ஆரம்பித்து அதை படிப்படியாக முன்னேற்றி அந்த கட்சியை வளர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய வாக்கு வங்கியை நிரூபித்து நான் வந்து ஒரு 10 வருஷத்துலேயோ 20 வருஷத்துலேயோ ஆட்சி பிடிக்க போகிறேன் அப்படின்ற இதோடலாம் வரல. டேரெக்டாக 2026 தான் நம்மளுடைய இலக்கு அப்படின்றத நிர்ணயித்து களமிறங்குகிறாரு. அதுவும் இவ்வளோ பெரிய புகழ்மிக்க நான் தான் நம்பர் 1 அப்படின்னு அவர் கிளைம் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு நடிகராக இருந்து கொண்டு அவர் அரசியலில் என்ட்ரி ஆகும்போது அது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான திருப்புமுனை மாநாடாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லா பொதுமக்களும் நினைப்பாங்க. ஆனால் தன்னுடைய கட்சியின் முதல் மாநாட்டிலேயே வெறும் 1.5 லட்சம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு vijay தரப்புலேருந்து அனுமதி கேட்டு லெட்டர் கொடுத்தது வந்து எல்லாருக்குமே அதிர்ச்சியான ஒன்றாக தான் இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். சரி, அதுதான் அவங்க தான் அப்படி அதிர்ச்சி கொடுக்குறாங்கன்னா போலீஸ் தரப்புலேருந்து அதற்கும் மேலும் ஒரு அதிர்ச்சி கொடுக்குறாங்க. 1.5 லட்சம் பேர் தான் வருவாங்கன்னு இவங்க கேட்டிருந்தாலும் ஒரு பர்சன்டேஜ் அளவுக்குள்ள வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்துட்டாங்கன்னா, சப்போஸ் ஒரு 2 லட்சம் பேர் மாதிரி வந்துட்டாங்கன்னா அது ஒரு வேளை கடுமையான டிராஃபிக் இடையூறு அதெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. குறிப்பாக மாநாடு நடத்த அவங்க கேட்டிருக்கிற இடம் வந்து தேசிய நெடுஞ்சாலை கிட்டேருந்து 100 மீட்டருக்குள்ளேயே டிஸ்டன்ஸ் இருக்குது. அதாவது ரோடை ஒட்டியே அது இருக்கிறதால மிகப்பெரிய அளவில் டிராஃபிக் போக்குவரத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி போலீஸ் தரப்புலேருந்து நினைக்கிறாங்க. ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்கன்னா, 1.5 லட்சமெல்லாம் ஒரு கூட்டமே இல்லைப்பா. விஜயகாந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்தூர்பேட்டையில் மாநாடு போட்டபோது 3 லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்க. அது ஒரு தமிழகத்தையே திருப்பி பார்க்க வைத்த ஒரு மாநாடாக இருந்துச்சு. ஸோ அதில் வந்து பாதி கூட்டம் தான் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அதையும் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. பட் vijay ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் தளபதிக்கு 1.5 லட்சம் பேர் வருவாங்கன்றதை கூட யாராலையுமே தாங்க முடியல. மற்ற கட்சிக்கு இதை விட அதிகமாக வந்தாலும் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிற எங்களுடைய vijay அவர்களுக்கு 1.5 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்றது மற்ற எதிர்கட்சிகளுக்கு தாங்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதற்காக தன்னுடைய காழ்ப்புணர்ச்சியை காட்டும் விதமாக இப்படி குடைச்சல் கொடுக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி vijay ரசிகர்கள் சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் பல செய்தி நிறுவனங்கள் இந்த செய்தியை வெளியிட்ட போதே அங்கே கீழே வந்து கமெண்ட்ஸில் vijay ரசிகர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை கொட்டியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதாவது ஆளும் அரசாகட்டும் மற்ற அரசியல் கட்சிகளாகட்டும் vijay அவர்களை எதிர்ப்பதற்காகவே மறைமுக கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க தங்களுடைய ஆதங்கங்களை கொட்டி வருகிறார்கள். குறிப்பாக ஆட்சியில் இருக்கும் திமுகவுக்கு ஆபத்தாக இருக்கலாம் vijay அப்படின்றதுக்காக திமுக தான் பிளான் பண்ணி இந்த மாதிரி எதுவுமே மாநாடு நடத்தவே கூடாது அப்படின்ற மாதிரி குடைச்சல் கொடுக்குறாங்களோ அப்படின்ற அளவுக்கு அவர்களுடைய ஆதங்கங்களை கொட்டுகிறார்கள். இன்னும் சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சினிமா பாணியிலேருந்து இன்னும் வெளியே வர முடியாமல் நீங்கள் மாநாடுக்கு பர்மிஷனே கொடுக்கலினா கூட சர்க்கார் படம் மாதிரி, சர்க்கார் படத்தில் காமிக்கிற மாதிரி நாங்கள் எங்களோட மாநாடு எங்களுடைய பிரச்சாரத்தை வந்து ஃபேஸ்புக் லைவ்லேயே ஸ்ட்ரீம் பண்ணி ஜனங்களை வந்து ஜனங்களுடைய மனசை கவர்வோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இன்னும் ரசிகர்கள் அந்த சினிமா மோகத்திலிருந்து வெளியே வரவில்லையோ அப்படின்னு இருக்குது. பட் ஜென்ரல் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சாதாரணமாக நடக்கிற பிரச்சனை தான். 1.5 லட்சம் பேருக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனைலாம் இருக்கக்கூடாது. சம்மார்த்தி அதர் வேலை வந்து என்ஓசி கிடச்சிரும். அதனால் vijay அவர்களுடைய மாநாடு நடத்துறதுல எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது. பட் இவங்க வந்து பிரச்சனை பண்ணணும், மற்றவங்கெல்லாம் எனக்கு குடைச்சல் கொடுக்குறாங்கன்றதை வெளியில் காமிச்சிக்கிறதுக்காகவே இது ஒரு பெரிய நியூஸாக மாற்றுறாங்களோ அப்படின்ற அளவுக்கு சில பொதுமக்களுக்கும் தோன்றும் வகையில் தான் இவர்கள் நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு பார்க்க முடியுது. மொத்தத்தில் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் vijay அவர்கள் ஒரு புது பிளேயராக வர்றது அரசியல் கட்சிக்கு பிடிக்கவில்லை அப்படின்றது vijay ரசிகர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. நீங்கள்லாம் எங்களுக்கு ஒரு மெயின் போட்டியே கிடையாது, நாங்கள் வந்து பெரிய பெரிய அரசியல் கட்சிகளோடு மோதி கொண்டிருக்கிறோம். vijay அவர்கள் புதிதாக வந்தாலும் வந்து அவர் பாட்டுக்கு ஒரு வாக்கு வங்கியை நிரூபிச்சுட்டு சைடில் இருக்கட்டும், பட் எங்களுடைய பிரச்சனை அப்படின்றது பெரிய பெரிய கட்சிகளுக்குள்ளான சண்டை அப்படின்ற அளவுக்கு பெரிய கட்சிகள் vijay விஷயத்தில் இன்று வரை மௌனம் காத்து கொண்டு தான் இருக்கின்றன. ஒருவேளை முதல் மாநாடு vijay அவர்கள் முதல் மாநாட்டில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசியோ இல்லை தமிழகத்திற்கே ஒரு புதிய விதமான ஒரு அரசியலை ப்ரப்போஸ் செஞ்சு பேசினாலோ அது ஒட்டுமொத்த மக்களின் பார்வையை vijay பக்கம் திருப்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அந்த மேடையை ப்ராப்பராக vijay யூஸ் பண்ணுவாரா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடியே அவருக்கு அந்த மேடையில் ஏற்கனவே அறிமுகப்படுத்திய கொடியை அறிமுகப்படுத்த முடியுமா அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இல்லை அந்த மேடை இப்போ விழுப்புரத்தில் தான் நடக்குமா, இல்லை வேற எங்கேயாவது மாற்ற வேண்டிய நிலைமை வருமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்குது. இதற்கு நாம் பதிலை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த மாதிரி முதல் மாநாட்டிலேயே இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறாரே vijay அவர்கள், இது ஒரு ஆரோக்கியமான தொடக்கமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.